வணக்கம். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகளில் முக்கியமான ஒன்றை இன்றைக்கு பார்க்கலாம். ஒரு பெண்ணின் லக்கணம் மீன லக்கணம். இந்த பெண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்குது. அந்த ஆணோட லக்கணம் துலா லக்கணம். இந்த பெண்ணின் மீன லக்கணத்திலிருந்து ஆணோட லக்கணத்தை எண்ணும்போது துலா லக்கணமாக வருது. மீன லக்கணத்துக்கு 8வது லக்கணம், துலா லக்கணத்துக்கு 6வது லக்கணம். அதாவது 6வது லக்கணம் 8வது லக்கணமாக வருது. அதே போல் இந்த பெண்ணின் ராசி ரிஷப ராசி, ஆணின் ராசி தனுசு ராசி. பெண்ணோட ராசியிலிருந்து தனுசு ராசியை எண்ணும்போது 8வது ராசியாக வருது. ஆணோட ராசியிலிருந்து பெண்ணோட ராசி ரிஷப ராசியை எண்ணும்போது 6வது ராசியாக வருது. லக்கணமும் 6 8 வருது, ராசியும் 6 8 வருது. இந்த மாதிரி கிரகநிலையுடைய ஜாதகங்களை 100% சேர்த்தவே கூடாது. அப்படி மீறி சேர்க்கும்போது அவர்களுடைய மன வாழ்க்கையில் 100% பிரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நன்றி, வாழ்க வளமுடன்.